ஓம் சாந்தி. PK Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, பிப்ரவரி 3, 2025. கடவுள் சத்தியமானவர் என்று கேள்விப்பட்டிருக்கின்றோம். சிலரோ சத்தியமே கடவுள் என்றும் கூறுகிறார்கள். ஆனால் யாரெல்லாம் சத்தியத்தை கூறுகிறாரோ அவரையெல்லாம் கடவுள் என்று கூற முடியாது. அதற்கு பதிலாக எங்கெல்லாம் சத்தியம் இருக்குமோ அங்கே பரமாத்ம உதவி இருக்கும் என்று வேண்டுமானால் கூறலாம். எங்கே சத்தியம் இருக்குமோ அங்கே இறைவனுடைய துணை அனுபவமாக கூடும். காட் is truth என்றாலே அவர்தான் சத்தியமான ஞானத்தின் வள்ளலாவார். அவரே மனிதரை சத்தியத்தின் பக்கம் அழைத்து செல்கிறார். அவரே நமக்கு நமது சத்திய சொரூபத்தினை நினைவுபடுத்துகிறார். எப்போது நாம் நமது சத்திய சொரூபத்தில் நிலைத்து விடுகிறோமோ அப்போது மிகுந்த சக்தி வாய்ந்தவராக ஆகிவிடுகிறோம். சத்தியத்தில் சக்தி இருக்கின்றது. சத்தியத்தினை சத்தியமற்ற தன்மையின் கருமேகங்கள் மறைக்க முடியாது. சத்தியத்திற்கு சோதனைகளை ஏற்படுத்தலாம், ஆனால் தோற்கடிக்க முடியாது. இறுதியில் அவசியம் சத்தியமே வெல்லும். எனவே நாம் சுயத்திற்குள் சத்தியத்தின் சக்தியினை நிரப்பிக் கொள்ள வேண்டும். சத்திய கர்மங்களை செய்வதால் மிகுந்த புண்ணியம் சேமிப்பாகிறது. யார் சத்தியமற்ற விஷயங்களை பிடித்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் பாவத்தின் பனிமூட்டம் நிறைந்த பாதையில் சென்று கொண்டிருக்கிறார்கள். பாவங்கள் அவர்களது புத்தியினை மழுங்கடித்துக் கொண்டிருக்கின்றன. நான் மிகுந்த செல்வத்தை சம்பாதித்து விட்டேன், பல விஷயங்களை சாதித்து விட்டேன் என்று அவர்கள் நினைத்து கொள்ளலாம். ஆனால் அவர்கள் செய்யும் பாவம் அவர்களது தலை மீது சுமைகளாக ஏறிக்கொண்டே இருக்கின்றன. அவர்களது மனம் மற்றும் புத்தியினை நிரந்தரமாக அலைபாயச் செய்கின்றன. அதன் காரணமாக அவர்கள் ஈஸ்வரிய சுகத்தின் உண்மையான ரசனையை அனுபவிக்க முடிவதில்லை. எனவே வாருங்கள், சத்தியத்தால் சுயத்தினை நிரப்பிக்கொள்வோம். முதன்மையாக நமது சத்திய சொரூபத்தினை கண்டறிவோம். நான் ஆத்மா ஆவேன். இது நமது முதன்மையான சத்திய சொரூபமாகும். பின்னர் ஆத்மாவின் சத்தியமான குணங்கள், அவற்றை ஏற்றுக்கொள்வோம், அவற்றை கண்டறிவோம், நன்றாக உணர்ந்து பார்ப்போம். ஏ ஆத்மா, நீ ஞான சொரூபமாவாய். இப்போது உனது புத்தியில் அறியாமைக்கு இடமே இல்லை. ஏ ஆத்மா, நீ அமைதி சொரூபமாவாய். நீ அமைதி இழக்கவே முடியாது. நீ அன்பு சொரூபமாவாய். உனக்குள் வெறுப்பு வரவே முடியாது. நீ ஆனந்த சொரூபமாவாய். சதா மகிழ்ச்சி நிறைந்தவனாவாய். நீ பரம தூய்மையானவனாவாய். விகாரங்களுக்கும் உனக்கும் எந்த தொடர்பும் இல்லை. நீ சர்வசக்திவானுடைய குழந்தையாவாய்.
சக்தி வாய்ந்தவனாவாய், பயமற்றவனாவாய். இவையே நமது சத்திய சொரூபமாகும். இதனை கண்டறிவது மட்டுமல்லாமல் உண்மையில் அவற்றின் சொரூபமாக ஆகிவிடுவோம். அதன் மூலம் நமக்கு மிகுந்த சக்தி வந்துவிடுகிறது. இந்த சத்தியத்தின் முன்னிலையில் முழு உலகும் தலைவணங்க வேண்டியிருக்கும். அதே போன்று நாம் பரமாத்மாவின் சத்திய சொரூபத்தினை கண்டறிந்து விட்டோம். மேலும் அவர் நம்முடையவராவார். நிரந்தரமாக நமக்கு உதவி புரிவதற்கு அவர் தயாராக இருக்கிறார் என்பதையும் நாம் கண்டறிந்து விட்டோம். உங்களது அனைத்து சுமைகளையும் என்னிடம் ஒப்படைத்து விடுங்கள் என்பதையே அவர் கூறுகின்றார். எனது என்பதை உனது என்று மாற்றிவிடு, கவலைகளை ஒப்படைத்துவிட்டு பெருமிதத்தினை எடுத்துக்கொள் என்கின்றார். அப்போது அவர் நமது அனைத்து கவலைகளையும் அழித்து விடுவார் என்பது நமக்கு நன்றாக தெரியும். அவர் நம்மை கவலையற்றவர்களாக ஆக்கிவிடுவார். ஆனால் நாம் எனது எனது என்று கூறுவோமானால், அனைத்து சுமைகளையும் நாமே வைத்துக் கொள்வோமானால் ஈஸ்வரிய உதவி நமக்கு கிடைக்கப்பெறாது. எனவே வாருங்கள், இன்று நாம் சத்தியத்தினை கண்டறிவோம். இந்த உலகின் சத்தியத்தையும் புரிந்து கொள்வோம். இந்த உலகம் இப்போது முடிவடைய போகின்றது. வசதி வாய்ப்புகள், சொத்துக்கள், செல்வம், சாதனங்கள் என்று அனைத்துமே அழியக்கூடியவையாகும். இதுவே அவற்றின் சத்தியமாகும். அவை வெறும் பயன்படுத்தி கொள்ளவே, மற்றபடி இவை அழியக்கூடியவை, அழிவற்றவை அல்ல. நாலாபுறங்களிலும் உள்ள பொருட்களின் சத்திய சொரூபத்தை நன்றாக உணர்ந்து அழிவற்ற தந்தையின் பக்கம் மனதை திருப்புவோம். ஒவ்வொரு மணி நேரத்திலும் 10 10 நொடிகளுக்காக மீண்டும் மீண்டும் தந்தையை காண்போம். இங்கே அமர்ந்தபடி அந்த பரம சத்தியமான தந்தையை கண்டு கொண்டிருக்கிறோம். அவரிடமிருந்து பரவக்கூடிய ஒளியானது நம்மை கவர்ந்தெடுக்கிறது. அவர் நிராகாரமானவர், ஆனால் மிகுந்த அழகானவர். அவரது அழகை பார்த்து நமது சித்தம் திருப்தி அடைகின்றது. இவ்வாறு இன்று ஆத்மாவின் சத்திய சொரூபமாகிய ஜொலிக்கும் நட்சத்திரத்தை காண்போம். மேலும் பரமாத்மாவின் சத்திய சொரூபத்தையும் காண்போம். ஓம் சாந்தி.